ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே திண்டுக்கல்லிருந்து தஞ்சாவூருக்கு குறைஞ்ச கட்டணத்தில் ட்ரெயினில் எப்படி போகலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், பாருங்கள். பார்த்துட்டு அதோட கண்டினியூவேஷனாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் தஞ்சாவூர்லேருந்து திண்டுக்கலுக்கு குறைஞ்ச கட்டணத்தில், அதாவது வெறும் 35 ரூபாயில் எப்படி போகலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னோட முந்தின வீடியோவில் திண்டுக்கல்லேருந்து தஞ்சாவூருக்கு காலையில் 10 மணிக்குள்ளே வர்ற மாதிரி நம்ம ட்ரெயின் வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருந்தோம். இது நிறைய பேருக்கு திண்டுக்கல் பகுதியிலிருந்து தஞ்சாவூருக்கு டெய்லி வேலை நிமித்தம் வர்றவங்களா இருக்கட்டும், அல்லது தொழில் நிமித்தம் அடிக்கடி வர்றவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். காலையில் 10 மணிக்கே நீங்கள் thanjavur போயிருப்பீங்க. இப்போது ஒரே நாளில் நம்ம திண்டுக்கலுக்கு திரும்பணும், காலையில் நம்ம 10 மணிக்கு thanjavur போனோம்னா எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஈவினிங்கில் திண்டுக்கலுக்கு கிளம்புனா சரியாக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. ஈவினிங் 4 மணிக்கு தஞ்சாவூரில் ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் திருச்சி வரைக்கும் இருக்குதுங்க. வண்டி நம்பர் 56819 thanjavur Trichy passenger. இந்த ட்ரெயின் ஈவினிங் 4 மணிக்கு தஞ்சாவூரில் கிளம்பி ஆலக்குடி 4:10க்கும், சொலகம்பட்டி 4:30க்கும், திருவெறும்பூர் 4:40க்கும், tiruchirapalli ஜங்ஷனுக்கு 5:30க்கும் வந்து சேரும். திருச்சிராப்பள்ளியிலிருந்து திண்டுக்கலுக்கு ஒரு பேசஞ்சர் ஈவினிங் 6:10க்கு கிளம்புங்க. நாம் திருச்சிக்கு 5:30க்கே வந்துடுவோம். 6:10க்கு தான் அடுத்த ட்ரெயின். ஸோ நமக்கு வந்து ஒரு 40 நிமிஷம் டைம் இருக்குது. வழக்கம் போல் திருச்சி ஜங்ஷனில் நல்லா ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஒரு டீ காஃபியை சாப்பிட்டுட்டு சம்பந்தப்பட்ட பிளாட்ஃபார்முக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக 6 மணி ஆகிடும். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா 6:10க்கு அந்த பேசஞ்சரில் திண்டுக்கலுக்கு கிளம்பிடலாம். வண்டி நம்பர் 76835 திருச்சி டு திண்டுக்கல் பேசஞ்சர். இந்த ட்ரெயின் திருச்சியில் ஈவினிங் 6:10க்கு கிளம்பி மணப்பாறைக்கு 6:45க்கும், வையம்பட்டிக்கு 7:05க்கும், அய்யலூருக்கு 7:25க்கும் திண்டுக்கலுக்கு நைட்டு 9:05க்கும் போய் சேருங்க. தஞ்சாவூரில் ஈவினிங் 4 மணிக்கு கிளம்பி திண்டுக்கல்ல நைட்டு 9 மணிக்கு வீட்டில் சாப்பிட்றதுக்கு போயிடலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ போடும்பொழுது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thank you, bye bye. Next video சந்திப்போம்.